ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உங்கள்கிட்ட ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும். அதுக்கு முன்னாடி வீடியோ பற்றி பார்த்துடலாம். தரையில் ஒரு வட்டத்தை போட்டுட்டு எல்லாருமே பம்பரத்தை சுற்றுவாங்க. கடைசியாக யார் அந்த கயிறுனால பம்பரத்தை எடுக்கிறாங்களோ அவங்களோட பம்பரத்தை தான் அந்த வட்டத்துக்குள்ளே வைப்பாங்க. மற்றவங்க எல்லாரும் அவங்க பம்பரத்தை வச்சு அந்த வட்டத்துக்குள்ளே சுற்றி அந்த பம்பரத்தை வட்டத்துலேருந்து வெளியில் கொண்டு வரணும். இதுதான் கேமு. என்னடா இவ இவ்வளோ சொல்கிறாளே, இவளும் பெரிய பம்பர் பிளேயராக இருப்பாரோ அப்படின்னு நினச்சிடாதீங்க. எனக்கும் பம்பரத்துக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே கிடையாது. சுற்றவே தெரியாது, தெரியாதவங்க கூட வராது. நான் ட்ரை பண்ணேன்னா எப்படி இருக்கும்னா, சுற்றினேன்னா கயிறில் தொங்கும் பம்பரம் அந்த இடத்துல தூக்கில் தொங்குற மாரி.
அப்புறம் உங்கள்கிட்ட ரெண்டு முக்கியமான.
அவ்வளோதான் விஷயம் சொல்லியிருந்தேன்ல, அதில் வந்து ஒன்று என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் இருக்க பசங்க லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு வறுத்து எடுத்துட்டாங்க. என்ன நீ பேசியிருக்கிற, உன் வாய்ஸ் அப்படியே மிரட்டுற மாரி இருக்குது, ஏன் மிரட்டுற, உன்னை பேச சொன்னால் ஏன் மிரட்டுற, சாஃப்டாக பேசு, ரவுடி மாரி பேசுகிற, கிழவி மாரி இருக்குது, ஆயா மாரி இருக்குது அப்படின்னு சொல்லி வறுத்து எடுத்துட்டாங்கங்க. முடியலை. நான் என்ன வச்சுக்கிட்டா ஜோம் பண்ணுறேன், அவ்வளோதான் நம்ம வாய்ஸ். தரையில் சுற்றுறப்ப சவுண்டு நல்லா இருக்குல்ல. அப்புறம் இன்ட்ரோவில் ஹாய் வணக்கம் இப்படி சொல்லி ஆரம்பிக்கிறது நல்லா இல்லை. ஏதாவது டிஃப்ரெண்ட்டான வேர்ட்ஸ், நல்ல வார்த்தைகள் இருந்தால் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து நான் அதை யூஸ் பண்ணுறேன். எனக்கு பிடிச்ச வார்த்தை நான் யோசித்தது வந்து வணக்கம் உறவுகளே. அது நல்லா இருந்தால் ஓகே, இல்லை நீங்கள் சொல்கிறது நல்லா இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிப்போம். பாய்.